என்னங்க இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க? கடையில வேற செம்ம வேலைங்க. ஒரு ரெண்டு மூணு ஆர்டர் வந்திருக்கா, அதான் வேலை ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. இந்த வண்டி வேற ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஸ்டார்ட்டே ஆகல. ம். ஏங்க என்னங்க ஆச்சு? ஏங்க
ஏங்க நீங்க எப்ப வந்தீங்க?
அது சரி, அப்ப நான் இவ்வளவு நேரம் சொன்னது எதுவுமே உங்க காதுல விழலையா?
ம் இல்லைங்க, சாரிங்க, நான் ஏதோ ஒரு யோசனையில கவனிக்காம இருந்துட்டேன். நீங்க என்ன சொன்னீங்க?
சரி, நான் அதை அப்புறமா சொல்றேன். நீங்க அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஆ அது
நீங்க தயங்குறத பார்த்தா நிச்சயமா ஏதோ ஒரு முக்கியமான விஷயமா தான் இருக்கும் போல. சொல்லுங்க.
சாரிங்க, என்னாலதான் உங்களை அத்தை அப்படி பேசிட்டாங்க. பாவம், எல்லாருமே சினிமாக்கு போகணும்னு எவ்வளவு ஆசையா கிளம்புனாங்க. என்னாலதான் இப்படி ஆயிடுச்சு.
இதை நினைச்சா இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்க?
ஆமா, ஏன் தப்பு தானே? ஏன் கண்ணுல மட்டும் ஏன் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் படுதோ?
<laughs> இதுதாங்க தப்பு. யாருக்கு என்ன நடந்தா எனக்கு என்ன, எனக்கு நடந்தா பாத்துக்கலாம்னு ஒதுங்கி போகாம தைரியமா உதவி பண்ண போறீங்க பாருங்க, அதுதாங்க சரி. இப்படி நீங்க பேசுறதுதான் தப்பு.
நான் அப்படி நடந்துக்கிறதுனால தானே வீட்டுல எல்லாருக்கும் கஷ்டம். அத்தை உங்களை திட்டும் போதே எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா?
உங்களுக்கு அம்மாவை பத்தி தெரியாதா? விடுங்க. நான் உங்களை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி அம்மா ஒரு நாள் உங்களை முழுசா புரிஞ்சுக்குவாங்க, சரியா?
ம்
முன்னால விட இப்ப நிறைய மாறி இருக்காங்கல்ல,
ஆமாங்க, நிறைய மாறி இருக்காங்க.
இன்னும் கூட புரிஞ்சுப்பாங்க. என்ன அம்மா திட்டுறதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்காதீங்க. அம்மாவால என் மேல ரொம்ப நேரம்லாம் கோவமா இருக்க முடியாது. அவங்க நிஜமாவே குழந்தை மாதிரிங்க.
அது என்னமோ உண்மைதாங்க நீங்க சொல்றது. அவங்களுக்கு நீங்கன்னா அவ்வளோ ஸ்பெஷல்.
<laughs> ஆனா அம்மா வேற மாதிரிலாம் நினைக்கிறாங்க.
என்ன நினைக்கிறாங்க?
சரவணனுக்கு சந்தியா தான் எப்பவுமே ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஓ, அப்போ நான் உங்களுக்கு ஸ்பெஷல் இல்லையா?
என்னங்க எப்படி கேட்குறீங்க? எனக்கு நீங்களும் ஸ்பெஷல், அம்மாவும் ஸ்பெஷல், சரிங்களா? அம்மா பார்த்துப்பாங்க, நீங்க போயிடுறீங்க. நீங்க பார்த்துப்பீங்கன்னு அம்மா போயிடுறாங்க. உங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நான் தான் அம்போன்னு நிற்கிறேன்.
ரொம்ப பாவம் தான் நீங்க. சோதனை மேல சோதனையா இருக்குல்ல?
<laughs> என்ன விடுங்க, உலகத்தில் இருக்கிற பாதி ஆம்பளைங்க இப்படிதான் திரியிறாங்க. அவங்க கஷ்டம் யாருக்கும் புரியாது. கடையில வேற செம்ம வேலைங்க. நாளைக்கு ரெண்டு ஆர்டர் இருக்குன்னு சொன்னதை கூட என் பொண்டாட்டி காது கொடுத்து கூட கேட்கல. இந்த வண்டி வேற ஸ்டார்ட் ஆகாம ரொம்ப சோதிக்குது. நாளைக்கு ஆர்டருக்கு மாவு பிசைஞ்சு கையெல்லாம் எப்படி வலிக்குது தெரியுமா?
ஐயோ, நீங்க கையை காமிங்க, நான் கையை பிடிச்சு விடுறேங்க.
ஆ வேணாம் வேணாங்க, நானே பார்த்துக்கிறேன்.
அட கொடுங்க. அப்புறம் என்னை கவனிக்க யாருமே இல்ல, அம்போன்னு நிக்கிறேன்னு என் புருஷன் புலம்புவாரு. எதுக்கு?
<laughs> அப்போ புலம்புனதுனால தான் கையை பிடிச்சி விடுறீங்க. ம்
ம்ஹும்.
ம்
என் புருஷனை நான் தானே பாத்துக்கணும், அது என்னோட கடமை. ஏங்க, அப்ப நீங்க காலையில கடைக்கு வண்டி எடுத்துட்டு போலியா?
ம்
டெலிவரி கொடுக்க எதுல போனீங்க?
கடையிலே விட்டுட்டு போயிட்டேங்க. டெலிவரிக்கு ஒரு ஆட்டோவில் தான் போனேன்.
ஏங்க, தயவு செஞ்சு இந்த வண்டியை மாத்துங்களேன் ப்ளீஸ். புது வண்டி வாங்கலாம். இந்த வண்டியை வச்சுக்கிட்டு எவ்வளவு கஷ்டப்படுவீங்க. ம்,
நம்ம கஷ்டப்படும் போது அதுதான் நம்ம கூட இருந்துச்சு. அந்த பாசம்தான்.
சரி வாங்க, ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம்.
ம் பார்த்து.
ச்சே, சினிமாக்கு போலாம் சினிமாக்கு போலான்னு ரெண்டு நாள் ஆசை காட்டி இப்படி கூட்டிட்டு வந்துட்டாங்களே. எங்க அம்மா ஏன் தான் இப்படி பண்றாங்களோ? ஹலோ,
ஹலோ பாரு, என்ன பண்ணிட்டு இருக்க? ஹே பாரு, உன்னதான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டேன்.
நான் சும்மா தான் இருக்கேன்.
உன் பக்கத்துல வேற யாராச்சும் இருக்காங்களா என்ன?
இல்ல, நான் ரூம்ல இருக்கேன். ஏன்
அப்புறம் ஏன் இப்படி தயங்கி தயங்கி பேசிக்கிட்டு இருக்க?
உங்க குரல்ல ஏதோ ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது.
ஏன் சந்தோஷமா இருக்க கூடாதா?
ஐயோ அப்படிலாம் இல்ல, ஏதோ வீட்டு பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, அதான் கேட்டேன். பிரச்சனை எல்லாம் சரியாயிடுச்சா?
இப்ப என்ன கேள்வி வேணாலும் கேளு, ஆனா உனக்கு பதில் நாளைக்கு தான் கிடைக்கும்.
நாளைக்கா?
ஆ, நாளைக்கு தான். அதுவும் போன்லலாம் இல்ல, நேர்ல தான்.
நேர்லையா? ஏன் இப்படி ஷாக் மேல ஷாக் கொடுக்குறீங்க? இப்பவே என்னன்னு சொல்லுங்க.
வாய்ப்பே இல்ல. அது இப்ப சொல்ற விஷயம் இல்ல, நேர்ல சொன்னாதான் அது சுவாரஸ்யமா இருக்கும்.
ஸோ நீயும் நானும் நாளைக்கு மீட் பண்றோம்.
ஐயோ, நான்லாம் வரவே மாட்டேன்ப்பா. எங்க வீட்டுல ஆயிரம் கேள்வி கேட்பாங்க, அதுக்கு பதில் சொல்றதுக்கு சும்மாவே இருக்கலாம்.
அவங்க எத்தனை கேள்வி கேட்டாலும் பரவாயில்ல, பதில் சொல்லிட்டு நீ வர. நிச்சயம் சமாளிச்சிருவேன்னு எனக்கு தெரியும். நாளைக்கு நம்ம நேரில் மீட் பண்ணுவோம். பாய்.
ஹலோ ஹலோ, ச்சே, போனை வேற வச்சுட்டாரே. ஷோ, நேர்ல வான்னு சொல்றாரு, எப்படி போறது? ஏற்கனவே வீட்ல வேற பிரச்சனை போயிட்டு இருக்கே. ஷோ, ஒன்னும் புரியவே இல்லையே.
பா சிவகாமி, தண்ணி குடிக்கிறியா சிவகாமி? ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. ம், <laughs> நீதான் சூடா இருக்கியே. ஜில்லுன்னு தண்ணி குடிச்சா உடம்புல இருக்கிற சூடெல்லாம் குறையும்னு சொன்னேன்.
என்ன நக்கல் பண்றீங்களா?
ஏன் நக்கலை விடு, நீ என்ன பண்ற இப்போ? பசங்கெல்லாம் ஆசையா கிளம்பி வந்தா நீ பாதிலே கிளம்பி வந்துட்ட. அதை வச்சு ஒரு பிரச்சனை பண்ற. என்ன சிவகாமி இதெல்லாம்?
நான் பிரச்சனை பண்ணது மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரியுது. அவங்க என்ன பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியாது.
சரி, அப்ப நீ ஏன் அப்படி பண்ண?
ஏங்க, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பண்ண காரியம் அப்படி. நடக்கிறது ஆடி மாசம், சுத்த பத்தமா இருக்கணும்னு நான் சொன்னா அவங்க கேக்குறாங்களா?
சினிமாவை பார்க்காம நீ எதுக்கு அதெல்லாம் பாக்குற? நயன்தாரா எவ்வளவு அழகா தெரிஞ்சா. சின்ன ஜிர்சுங்க, அவங்க வயசுல அப்படி இப்படித்தான் இருப்பாங்க.
சும்மா ஏன் கோவத்தை கிளறாதீங்க.
நீ உன் கண்ணை வச்சுக்கிட்டு சினிமாவை மட்டும் பார்த்திருந்தேன்னா இந்த பிரச்சனையே இருந்திருக்காது. ரொம்ப போட்டு யோசிச்சு இந்த பிரச்சனைய ஒரு வாரத்துக்கு இழுக்காம படுத்து தூங்கு. இந்த வாரம் கடைசியில இன்னொரு வாட்டி நயன்தாரா படத்தை போய் பார்க்கணும். பாப்பேன்.
நயன்தாரா போய் பார்க்கணும். வயசு பையன்ல பாருங்க.
பா. ம், நயன்தாரா நயன்தாரா.
ஏங்க ஏங்க என்னங்க?
எங்க நயன்தாரா? எங்க நயன்தாரா?
நயன்தாராவா? சிவகாமி. ஆ, நல்லா கிட்ட வந்து பாருங்க.
ச்சே, சிவகாமியா?
அப்படியே எட்டி ஒண்ணு விட்டேன்னு வச்சுக்கோங்க.
இப்ப எதுக்கு நடுராத்திரியில என்ன எழுப்பி விட்ட?
அது வந்து அவன் பொண்டாட்டிய கூட்டிட்டு சினிமாவுக்கு போறான். அவன் பொண்டாட்டிய கூட்டு சினிமாவுக்கு போனா எனக்கு என்ன? அவங்க என்ன பண்ணா எனக்கு என்னங்க? நான் எதுக்கு அவங்கள பத்தி கவலைப்படணும்?
அது சரி.
ரெண்டு பேரும் நெருக்கமா இருந்தாங்கன்னா, ஒட்டி உரசிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சிருக்கு இருக்காங்க.
இதுல தப்பா பேசுறதுக்கும் பாக்குறதுக்கும் எனக்கு என்னங்க இருக்கு?
நீ சிவகாமியா இல்ல சந்திரமுகியா? என்ன ரெண்டு டைப்பா பேசுறா, எனக்கு ஒண்ணும் புரியல சிவகாமி.
முதல்ல பெரியவங்க பெரியவங்க மாதிரி நடந்துக்கணும், புரிஞ்சுதா? ஐயோ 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 ஐயோ, எனக்கு தூக்கம் வருது, நீங்களும் படுத்து தூங்குங்க வெட்டியா பேசிக்கிட்டு. என்ன எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா?
வா.
என்ன அர்ச்சனா நீங்க நின்னு பேசிக்கிட்டு இருக்க? எல்லாருக்கும் காப்பி கொடுத்தாச்சா?
அத்தை, சந்தியா தான் காஃபி போட்டுட்டு இருக்கா. நான் போய் பாத்துட்டு தான் அத்தை வந்தேன்.
பாத்துட்டு வந்துட்டியா? வேற வேலை இல்லையா உனக்கு?
இல்ல அத்தை, மயிலும் சந்தியாக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கா. நான் காஃபி குடிச்சிட்டு வேலை பண்ணலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நைட் எல்லாம் ஒரே டென்ஷன் அத்தை, தலை வலிக்கிற மாதிரி இருக்கு.
ஒரு வீடுன்னா ஆயிரம் நல்லது கெட்டது, சண்டை சந்தோஷம் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். இதுக்கெல்லாம் போய் தலைவலி வந்ததுன்னா வாழ்நாள் முழுக்க தலைவலியோட தான் இருக்க முடியும்.
சரவணா, உன் வண்டி வாசலுக்கு நேரா நின்னுச்சு. மயில் சொன்னா நான் எடுத்து அதை ஓரமா விட்டுட்டேன். நேத்து நீ கடைக்கு வண்டி எடுத்துட்டு போலையா?
அது எங்கடா ஸ்டார்ட் ஆச்சு, பயங்கரமா மக்கார் பண்ணுது.
மாமா
அம்மா.
என்ன
என்ன சொல்ல வரான்?
உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
சொல்லுடா. என்ன?
இந்த வண்டியை சரி பண்ண மெக்கானிக்க வர சொல்லியிருக்கேன். சரி பண்ணி வீட்லயே வச்சுக்கலாம். ஏதாவது அவசரம்னா எடுத்துக்கலாம். நான் ஒரு புது வண்டி வாங்கலான்னு இருக்கேம்மா.
ஆ, சூப்பர் சரவணா, வாங்கடா.
சூப்பர்.
வாங்குறதா வாங்குற, அதுவும் பெரிய வண்டியா வாங்க, அதுவும் கியர் வச்ச வண்டியா வாங்க.
ஆமாப்பா, அந்த மாதிரி வண்டி தான்.
அப்படியா?
அண்ணா, காமெடி பண்ணாத. நீ ஏரோப்ளேன் கூட வாங்கலாம், ஆனா ஓட்ட தெரியணும்ல. உனக்கு கியர் வண்டியில எது கியரு எது கிளச்சுனாவது தெரியுமா?
அதானே, நீ பாட்டுக்கு ஓட்ட தெரியாம கொண்டு போய் கீழே போட்டு விழுறதுக்கா உனக்கு ஏன் இந்த தேவையில்லாத ஆசை? நீ புதுசு வாங்கு, ஆனா இப்ப வச்சிருக்க மாதிரியே கியர் இல்லாத வண்டியா வாங்கு. அதான் சரவணா உனக்கு செட் ஆகும்.
அது இல்லடா, ஒரு ஆசைதான்.
ஆசைனா தெரியணும்ல. நீ பாட்டு வேட்டி கட்டிட்டு பப்பர பானு வண்டியை ஓட்டுவ, பார்க்க கன்றாவியா இருக்கும்.
இந்த வயசுல எல்லாம் எதுக்கு நான் கியர் வண்டிலாம்? கீழே விழுந்து நாலு பேர் மேல மோதி எதுக்கு அதெல்லாம்? நீ எப்படி கியர் வண்டியை ஓட்டுவேன்னு நினைச்சாலே சிரிப்பா வருதுண்ணே.
போதும், நிறுத்துங்க. இத்தனை வருஷத்துல என் புள்ள தனக்குன்னு இப்பதான் ஆசையா ஒரு விஷயத்த கேட்டிருக்கானேன்னு நான் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன். நீங்க என்ன உங்க இஷ்டத்துக்கு பேசுறீங்க? உங்க ரெண்டு பேருக்கும் என்ன வேணும்னு பார்த்து பார்த்து செஞ்சவன் அவன். அதுக்குதான் இப்ப அவனை கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்களா?
அப்படி சொல்லுங்கம்மா. அண்ணன், நீ கீர் வண்டி வாங்குன ஆதியே ஓட்டும் போது நீ எல்லாம் ஒரு நாள்ல கத்துக்கலான்னு. நீ கத்துக்கிட்டு அதுல அம்மா, அப்பா, சந்தியா அண்ணி, நான் எல்லாரையும் ரவுண்ட் அடிக்கலாம். இவங்களுக்கு மட்டும் கொடுக்கவே கொடுக்காதன. பேசுறத பாரு.
சரவணா, உனக்கு என்ன வேணுமோ அத பார்த்து நீ வாங்கிக்கோப்பா. இதோ இவனுங்க முன்னாடி அந்த வண்டிய நீ ஓட்டி காட்டு, அப்ப தெரியும் என் புள்ள யாருன்னு.
சரிம்மா, நான் கடைக்கு கிளம்புறேன்.
ஆ, போயிட்டு வாப்பா.
வரேன்ப்பா,
ம், வாடா.
போயிட்டு வரேங்க.
ம்,
அர்ச்சனா, நிறைய வேலை இருக்கு, என் கூட வா, நான் சொல்றேன்.
அத்தை. சரிங்க அத்தை. எங்க கேட்டிங்களா, உங்க அண்ணன் பைக் வாங்க போறாராம், நம்மளும் வாங்குறோம்.
ஆ ஆ அப்படிங்கிற
ஆ
என்ன கார் வாங்க போறீங்களா?
பாத்தியா, கார் வாங்க போறான்,
ஐயோ அத்தை, அதெல்லாம் இல்ல அத்தை.
உனக்கு ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டே இருக்கணும்ல.
பைக்கு. ம், ஆ ஆ.
வா. ஏங்க, நீங்க குளிச்சுட்டு வாங்க, நான் டிஃபன் பண்ணி வைக்கிறேன்.
இவங்க ஏன் இப்படி இருக்காங்க? பாவம் அவரு எவ்வளவு ஆசையா வண்டி வாங்க போறேன்னு சொன்னாரு. ஆனா இவங்க சொல்றதெல்லாம் பார்த்தா நிஜமாவே அவருக்கு வண்டி ஓட்ட தெரியாதா? நம்பவே முடியலையே. இந்த காலத்துல இப்படியுமா இருக்காங்க?
மா, அனி, அம்மா எங்க வெளியே போயிருக்காங்களா என்ன?
ம், தெரியலையே. ஹால்ல இல்லையா? மாவரைக்க போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஒருவேளை ரைஸ் மில்லுக்கு போயிருக்காங்களோ என்னமோ. ஏதாச்சும் வேணுமா ஆதி?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் அம்மா கிட்ட தான் கேட்கணும், நான் பார்த்துக்கிறேன்.
ஆதி ஒரு நிமிஷம்,
ஆ
உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
ம் சொல்லுங்க.
இந்த வீட்ல உனக்கு என்ன வேணும்னு நீ கேட்கறதுக்கு முன்னாடியே உங்க அண்ணன் உனக்கு பார்த்து பார்த்து செய்யறாருல.
ஆமா, இல்லைன்னு யார் சொன்னா? இப்ப
நான் இந்த வீட்டுக்கு வந்த கொஞ்ச நாள்ல தான் உங்க அண்ணனை பத்தி நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீ அவரோட கூட பிறந்த தம்பி. நீ ஏன் அவரை இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க?
நான் என்ன பேசுனேன்? இப்ப எதுக்கு தேவையில்லாம புதுசா ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு இருக்கீங்க?
பிரச்சனையை உருவாக்கணும்னு நினைச்சிருந்தா நான் உன்கிட்ட நேரடியா பேசிட்டு இருக்க மாட்டேன் ஆதி. உங்க அண்ணனை நீ புகழ்ந்து பாராட்டி எல்லாம் பேச வேண்டாம். ஆனா கிண்டல் பண்ணாம இருக்கலாம்.
அண்ணனுக்கு பைக் ஓட்ட தெரியாதுன்னு சொன்னதுக்கு இப்ப வரிஞ்சு கட்டிட்டு வரீங்களா?
பைக் ஓட்ட தெரியாதுன்னு சொல்றதுக்கும் பைக் ஓட்டவே முடியாதுன்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு ஆதி.
ம்
உன் வயசுக்கு அவரை நீ அப்படி பேசினது கொஞ்சம் கூட சரியில்லை.
அண்ணனுக்கு பைக் ஓட்ட தெரியாதுன்னு சொன்னது கிண்டலுக்கு இல்ல, அது உண்மை. இப்போ இல்ல, அது எப்பவுமே அண்ணனால முடியாது. அவர் வயசுக்கு என்ன முடியுமோ அதை தானே நீ பண்ண முடியும்.
கத்துக்கிறதுக்கும் வயசுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதுன்னு இந்த உலகத்துல நிறைய பேர் வாழ்ந்து சாதிச்சு நிரூபிச்சுட்டு போயிருக்காங்க.
அண்ணனும் நிரூபி பாருங்கிறீங்களா?
நீ மாட்டார்னு வேற சொல்லுவியா? தனக்குன்னு எந்த ஆசையும் இல்லாம உங்க எல்லாருக்காகவும் சேர்த்து இந்த வாழ்க்கையை ஒட்டி சாதிக்கிறவர் அவரு. அத நீ புரிஞ்சுக்கிட்டு இருந்தா நீங்க வண்டி வாங்கிட்டு வாங்கன்னா நான் கத்து தரேன்னு நீ சொல்லிருப்ப.
ம்,
அப்படி சொல்லி கொடுக்காட்டியும் பரவாயில்ல, இந்த மாதிரி கிண்டலும் கேலியும் இனிமே பண்ணாத.
நான் சொல்லி கொடுக்காட்டி என்ன? நீங்க தான் எல்லாமே தெரிஞ்சவங்களாச்சே, நீங்களே சொல்லி கொடுங்க.
அத நீ சொல்ல வேண்டியதில்ல, நான் பாத்துக்கிறேன். ஒண்ணு மட்டும் நிச்சயம், உங்க எல்லார் முன்னாடியும் ஸ்டைலா செம கெத்தா என் புருஷன் பைக் ஓட்ட தான் போறாரு.
ஓ ம், பார்க்கலாம். அப்போ முதல்ல நீங்க ஒரு சைக்கிள் வாங்கி கொடுங்க, அதை ஓட்ட கத்துக்கிட்டோம். ஆ, அப்புறம் பைக்லாம் ஓட்ட கத்துக்கலாம். என்ன சொல்றீங்க? அண்ணனுக்கு ஒரு பத்து இருபது வருஷம் கூட ஆகும், ஆனா பரவாயில்ல, அதான் சாதிக்க வயசு தடை இல்லைன்னு வசனம்லாம் பேசுனீங்களே. ஆல் the best தண்ணி. எனக்கு நிறைய வேலை இருக்கு, சரியா? ம், வரேன்.
என்னங்க வாங்க சாப்பிடலாம்.
கொண்டு வந்துட்டீங்களா? சக்கரை வந்தானா அவனை கடையில விட்டுட்டு வந்து சாப்பிடலாம்னு நினைச்சேன்.
சரி பரவாயில்ல வாங்க. அவன் வெளியில போயிருக்கானா என்ன?
ஆமாங்க.
ஓ,
அப்துல் சார் வீட்டில் ஏதோ விசேஷம், அதுக்கு நாலு கிலோ ஸ்வீட் கேட்டிருந்தாரு, அதான் கொடுத்துட்டு வர போயிருக்கான்.
சரி, என்ன பைக் வாங்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா இல்லையா?
இப்போதைக்கு எதுவும் வேணாம், அப்புறமா எல்லாம் பார்த்துக்குவோம்.
ஏன் ஆசை ஆசையா புது பைக் வாங்கலாம்னு சொல்லிட்டு இப்ப ஏன் இப்படி சொல்றீங்க? என்னாச்சு உங்களுக்கு?
வாங்கி என்னங்க பண்ண போறோம், ஓட்டணும்ல.
ஆதி சொன்னதுக்காக சொல்றீங்களா? பைக் ஓட்டுறதெல்லாம் ஒரு விஷயமா? நீங்க எல்லாம் ரெண்டு நாள்லயே பழகிடுவீங்க.
ஒரு வேளை அவன் சொல்றது உண்மையா இருந்துச்சுன்னா அவ்வளோ காசு போட்டு வாங்கி அந்த வண்டி வீணா தானங்க போகும்.
அவ்வளோ பெரிய சாதனை எல்லாம் கிடையாது. எது எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். கண்ணு பார்க்க கை செய்ய போகுது. இதுக்கு போய் நீங்க இவ்ளோ தயங்குறீங்க?
நாம ஓட்டிடலாம் நினைச்சுதானே கியர் வண்டி வாங்கலாம்னு முடிவு பண்ணீங்க. இப்ப ஆதி சொன்னதும் ஏன் முடிவு மாத்திக்கிறீங்க? அவன் உங்களை வம்பிழுக்கவும் கிண்டல் பண்ணவும் சொல்றான். இப்ப கூட அதே போலதான் பேசினான். உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட தெரியுமான்னு கேட்டான். அதுக்காக அவன்கிட்ட கோவப்பட்டு என்ன ஆக போகுது? அதெல்லாம் நீங்க அருமையா ஓட்டிடலாம், ஒன்னும் கவலைப்படாதீங்க.
ஏங்க பெட்ரோல் விலை வேற ரொம்ப அதிகமாயிடுச்சு. லிட்டருக்கு நூறுரூவா தொட்டுருச்சு. அதை நினச்சாதாங்க ரொம்ப பயமா இருக்கு.
ஏங்க நீங்க என்ன பைக்கை வச்சு இந்த ஊரே எல்லாமா சுத்த போறீங்க?
ம்
பிசினஸ்க்கு தானே யூஸ் பண்ண போறீங்க. அதனால அதெல்லாம் பார்க்கவே பார்க்காதீங்க பார்க்காதீங்க.
ஏங்க இப்போ என்னமோ அந்த கரண்ட்ல ஓடுற வண்டியெல்லாம் வந்துருச்சாமே, பேசாம அதை வாங்கிட்டா பெட்ரோல் காசு மிச்சம் பண்ணிடலாம்ல.
ம் ஆமாங்க, அதுக்கு இவி வெஹிக்கல்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட விலை கூட ரெண்டும் ஒரே ரேட் தான். என்ன ஒண்ணு, ஒரு தடவை சார்ஜ் பண்ணா இத்தனை கிலோமீட்டர் தான் போக முடியும்னு ஒரு கணக்கு இருக்கு. பெட்ரோல் தீந்து போனா போட்டுக்கிற மாதிரி, சார்ஜ் தீந்து போனா சார்ஜை ஏத்திக்கிற மாதிரி அங்கங்க சார்ஜ் ஸ்டேஷன் வரணும். இன்னும் நாலஞ்சு வருஷத்துல நிறைய வந்துரும் நினைக்கிறேன்.
அப்போ நம்ம நேர்ல போய் விசாரிப்போம்.
சரிங்க,
நம்ம ஊருக்கு இப்போ எது ஏத்ததுன்னு முடிவு பண்ணிக்குவோம்.
தாராளமா. நீங்க பைக் வாங்கலாம்னு ஒத்துக்கிட்டீங்கல்ல, அதுவே போதும். மனசு மாறுறதுக்குள்ள வாங்க ஷோரூம் போயிட்டு வந்துருவோம்.
ஏங்க இப்பவே வா?
ஆமாங்க, ஏன் தள்ளி போடணும்? அதான் நீங்க முடிவு பண்ணிட்டீங்கல்ல, வீட்லயே சொல்லிட்டீங்க, அப்புறம் என்ன?
சரி போவோம்.
நிஜமாவா?
ஆ போலாம்.
ஏய் சக்கரை, நானும் உங்க அண்ணனும் வெளியே போயிட்டு வந்துடுறோம்.
அண்ணி,
எங்க போறோம்னு கேட்க மாட்டியா?
நீங்களே சொல்லுங்க.
உங்க அண்ணனுக்கு புதுசா ஒரு பைக் வாங்க போறோம்.
ஓ அண்ணே, சூப்பர்ண்ணே. கெத்து கெத்தா ஸ்டைலா வாங்கிட்டு வா.
நீ வேறடா, நம்ம கடைக்கு ஏத்த பைக்கா இருக்கணும்டா. நல்லா ஸ்டைலா வாங்கி நாம என்ன ஊரா சுத்த போறோம்?
இவர் இப்படிதான் சொல்லுவாரு. ஆனா நீங்க ஸ்டைலான வண்டியா பார்த்து வாங்குங்க.
சரி கண்டிப்பா. சரி கிளம்பலாமாங்க?
ஏங்க நம்ம வீடு வரைக்கும் வண்டியை கொண்டு வந்து வர்றதுக்கு ஆளுங்க இருப்பாங்கல்ல?
ஏங்க வாங்க பாத்துக்கலாம்.